வணக்கம் நண்பர்களே. 1. உள்ளார்ந்த ஊக்கம் Intrinsic motivation. மாணவர் உள்ளுக்குள் இருந்து வரும் ஆர்வத்தால், புத்திசாலித்தனத்தால் அல்லது ஒரு பாடத்தில் நிபுணராக விரும்புவதால் நிகழும் ஊக்கம். உதாரணம், கணிதம் பிடிக்கவே மாணவர் கணக்குகளை ஆர்வத்துடன் தீர்க்கிறார். இரண்டாம் வெளிப்புற ஊக்கம் Extrinsic motivation. மாணவர் மதிப்பெண்கள், பாராட்டு அல்லது தண்டனை தவிர்ப்பு போன்ற வெளிப்புற காரணங்களால் ஊக்கமடைகிறார். உதாரணம், நல்ல மதிப்பெண் பெற முயற்சி செய்வது. ஆசிரியர் மாணவர் உறவு நம்பிக்கையுடனும் மரியாதையுடனும் இருக்கும் உறவு ஊக்கத்தை அதிகரிக்கிறது. பாட விஷயத்தின் தொடர்பு வாழ்க்கை நிகழ்வுகளோடு பாடங்களை இணைப்பது ஆர்வத்தை தூண்டுகிறது. தனிச்சுயத்தை அளித்தல், தேர்வுகள் மற்றும் முடிவுகளை எடுத்துக்கொள்ளும் சுதந்திரம் ஊக்கத்தை ஊக்குவிக்கிறது. நன்கு வரையறுக்கப்பட்ட குறிக்கோள்கள், சிறு சிறு நோக்கங்களை அமைத்தால் மாணவர்கள் கவனத்தை காப்பாற்ற முடியும். தகுந்த பின்னூட்டம், நேர்மையான மற்றும் உடனடியான பின்னூட்டம் முன்னேற்றத்திற்கு உதவுகிறது. பாதுகாப்பான மற்றும் உற்சாகமூட்டும் கற்றல் சூழல் கல்விக்காக ஆர்வம் ஏற்பட உதவுகிறது. நன்றி.